அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் பகவானோட நட்சத்திரம். பூமி அதிகமா வாங்கக்கூடியவங்க, பூமி உடையக்கூடியவர்கள் அப்படின்னா இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களை தான் சொல்லலாம். சொல்லுவாங்க, அவிட்ட நட்சத்திரக்காரங்க தவிட்டு பானையிலையும் கூட பணம் வச்சிருப்பாங்கன்னா, தவிட்டு பானையில பணம் சேர்த்துறதுல பத்து ரூபா கொடுத்து செலவு பண்ணுங்கன்னாலும் கூட எட்டு ரூபா செலவு பண்ணி ரெண்டு ரூபா மிச்சம் வைக்கக்கூடிய சாமர்த்தியசாலிக இவங்க. என்னைக்குமே காசு இவங்க கிட்ட கொடுத்தாங்கன்னா கரெக்டா தான் இருக்கும், கரெக்டா தான் செலவு பண்ணுவாங்க, அனாவசியமான செலவு பண்ண மாட்டாங்க. இப்போ அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு ஒருவருக்கு வந்து மனைவி கரெக்டா அமையறாங்கன்னு சொல்லிச்சுன்னா சரியா கொண்டுட்டு போகக்கூடிய சாமர்த்தியம் உண்டு. அது மாதிரி அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்த மனைவி அமைஞ்சாங்கன்னா அவங்க கிட்ட நம்பி பணத்தை கொடுக்கலாம். பத்து ரூபா செலவு பண்ணா ரெண்டு ரூபா எடுத்து வைப்பாங்கன்னு சொன்னா அந்த மாதிரி சேமிப்பு அப்படிங்கிறது அவிட்ட நட்சத்திரக்காரங்கிட்ட என்னைக்குமே இருக்கும். ஆபத்துக்கு கரெக்டா உதவக்கூடியவங்க. பணம் இல்லைங்க இந்த மாதிரி சிரமத்தில் இருக்கான்னா தவிட்டு பானையில பணம் வச்சிருக்கிற மாதிரி ஆஹ் எங்கெங்கெல்லாம் பணம் வச்சிருக்கோம் அதெல்லாம் எடுத்துக்கக்கூடிய அமைப்பு அவங்க கிட்ட என்னைக்குமே இருக்கு. அப்ப இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்துல கரெக்டா இருப்பாங்க. வீண் செலவுகளை, தேவையில்லாத ஆடம்பரத்தையோ தவிர்க்கக்கூடியவங்க. இதுதான் பண்ணணும்னா அதுக்கு அளவா தான் பண்ணுவாங்களே ஒழிய தேவையில்லாம டாம்பிகமான வாழ்க்கையை என்னைக்குமே அவிட்ட நட்சத்திரக்காரங்க விரும்ப மாட்டாங்க. பொதுவான குணபலன்களை தான் நாங்க சொல்லி இருக்கிறோம். உங்களோட ராசிக்கு உங்களோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு போன் பண்ணுங்க. எங்களோட டீம் உங்களை காண்டாக்ட் பண்ண ஒரு சின்ன கட்டணம் தான், அதை செலுத்தி உங்க மனசுல இருக்கிற கேள்விகளுக்கு எல்லாமே சரியான பதிலை நீங்க தெரிஞ்சுக்கலாம்.